இன்னைக்கு வந்து ஈரான் வந்து இஸ்ரேல் அடிக்கிறப்போ நம்மெல்லாம் கொண்டாடுறோமோ, ரசிக்கிறோமோ அதை?
இல்லை, கொண்டாடுற எனக்கு வந்து ரசிப்பு தன்மை இல்லை. அந்த சாகும்போதும் அந்த மக்கள் கதறலையும் பார்த்தீங்கன்னா ஒரு உள்ளுக்குள்ளே ஒரு விதமான ஒரு புழக்கம் வந்து இருக்குது. இந்த எதிரிகள் எதிரிகள் பார்க்கணும், நீ பார்க்கணும். டேய் உன்னை என்னை யாரும் நாங்கள் எங்களை ஒன்றும் யாரும் பண்ண முடியாது. ஈரானுடைய வான்பரப்பெல்லாம் எங்களுடைய கட்டுப்பாடு, இஸ்ரேலுடைய வான்பரப்பெல்லாம் எங்களுடைய கட்டுப்பாடு. எது வான்பரப்பே வான்பரப்பே உன்னுடைய கட்டுப்பாடில் இருந்தால் எப்படா ஈரான் அடிக்கிறான்? காசாவை வந்து சல்லடை மாரி ஆக்கி பாவி குழந்தைகளை மருத்துவமனைகளை லட்சக்கணக்கான மக்களை கொன்று குவிக்கும்போது, சிரியாவில் கொன்று குவிக்கும்போது, ஈராக்கில் கொன்று குவிக்கும்போது துடிக்காத இன்னைக்கு நீங்கள் எல்லாம் சேர்ந்து துடிக்கிறீங்கன்னா நான் சந்தோஷப்படதாங்க செய்வேன்.
இன்னைக்கு ஈரான் வந்து ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காங்க, சாக தயாராக இருங்கள்னு சொல்லிட்டு செஜில்னு ஒரு மிசைலை வந்து நாங்கள் அனுப்புகிறோம், அந்த மிசைலை வந்து எதிர்கொள்றதுக்கு இஸ்ரேல் கிட்ட எந்த விதமான ஆயுதங்களும் இல்லை, வான்படையும் இல்லை, சாக தயாராக இருங்கன்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒரு ஆணவமாக நீங்கள் பார்க்க மாட்டீங்களா?
எப்படியாப்பட்ட பல கோடிகளுக்கு அதிபதிக்குங்க நீங்கள் நானெல்லாம் ஒன்றுமே இல்லை.
ம்
பாலஸ்தீன மக்கள்லாம் வந்து அவங்க செல்வத்தின் செழிப்பில் இருந்த மக்கள் இன்றைக்கி வந்து ஒரு வேளை சோறு இல்லை, ஒரு கிளாஸ் தண்ணிக்கு கூட அந்த மக்கள் கஷ்டப்படுறாங்கன்னா அதுக்கு காரணம் யார்?
ம் ஆமாம்.
இஸ்ரேல் தானே. போன்ற இஸ்ரேலுக்கு வந்து அவனுடைய பாஷையில் நம்ம சொல்லணுமா இல்லை? அவனுக்கு பாஷை எதுவும் இல்லை, இந்த பாஷை தான். புரியுதுங்களா உங்களுக்கு?
ம் ம்
அவனுடைய பாஷையில் சொன்னால் தான் அவனுக்கெல்லாம் ஏறும். நேற்று ஆயத்துல்லா குமார் என்ன சொல்கிறாரு? என்னுடைய உயிரோ என்னுடைய வயதான உடலோ எந்த பலனும் இல்லை. ஆனால் நாங்கள் கட்டமைக்கப்பட்டிருக்க கொள்கை இருக்குது பற்றியா, இந்த கொள்கைக்கு பல தலைவர்கள் வருவாங்க, விருந்தாளிகள் போன்று.
ம்
அசால்ட்டாக நீ சொல்கிறல்ல கொம்மனியை கொல்லுவேன்னு, என்னை மாரி ஒரு நாட்டு நான் அதிபர் இருந்தால் நான் சொல்வேன், நீ கொம்மனியை கொன்று கொல்லுவேன்னு சொன்னால் நான் போப்பு கொல்லுவேண்டா அப்படின்னு சொல்லுமா இல்லையாங்க?
புரியுது. இது ஒரு மூன்றாவது உலக உலகப் போருக்கான ஒரு தொடக்கமாக இருக்காதா அந்த வார்த்தை?
ரெண்டு உலக போரை இஸ்லாமிய அரசுகளை அழிக்கிறது தானே இரண்டு உலக போரேன்றது என்னுடைய வாதம். இவ்வளோ நேரம் பேசுனது என்ன? ரெண்டு உலக போர் ஆரம்பிக்கப்பட்டதுடைய காரணம் பார்த்தீங்கன்னா வெவ்வேறு காரணங்கள். ஆனால் முடிவு இஸ்லாமிய பேரரசு அழிச்சானுங்க.
வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் இந்திய தேசிய லீக் கட்சியினுடைய தலைவர் தடா ரஹீம் அவர்கள். அண்ணா வணக்கம். அண்ணா நல்லா இருக்கீங்களா?
வாங்க, நல்லா இருக்கு.
இஸ்ரேல் ஈரான் மோதல் பின்னணி என்ன? பாலஸ்தீன் அந்த இஸ்ரேலுக்கான போரின் தொடர்ச்சியாக நம்ம இதை பார்க்கலாமா என்ற ஒரு கேள்வி இது.
இல்லை, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் ஈரான் போருன்றது இதை மட்டும் நம்ம பார்த்தோன்னா யாருக்குமே புரியாது.
ம்
ஏதோ இஸ்ரேல் தாக்குனா அதுக்கு இவங்க தாக்குறாங்க அப்படின்றத பார்வை தான் இது.
ம்
நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முதல் உலகப் போர், இரண்டாம் உலகப் போர் எதுக்காக ஆரம்பிக்கப்பட்டாங்க, அதுக்கு முன்னாடி உள்ள அரசியல் என்ன, இதை நம்ம கொஞ்சம் ஓரலாக நம்ம பார்த்தோன்னு சொன்னால் இதை பற்றி ஈஸியாக புரிஞ்சுக்குவாங்க.
ம் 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 புரியுது.
புரியுதுங்களா? சுமார் பதினேழாம் நூற்றாண்டுலேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இஸ்லாமிய அந்த கலீஃபான்னு சொல்லுவாங்க, அதாவது கிலாஃபத்துன்னு சொல்லுவாங்க, இஸ்லாமிய தலைமைத்துவம்.
ம்
நீங்கள் இப்போ படித்த ஒட்டமான் பேரரசர்னு சொல்லி படிச்சிருப்பீங்க, ஊதுமான் பேரரசுன்னு சொல்லி படிச்சிருக்கீங்களா?
ம்.
இல்லை இதில் படிச்சிருப்பீங்க, ஹிஸ்ட்ரியிலலாம் வரும்.
ம்.
ஊதுமான் பேரரசுன்னு இருந்தது, அது இஸ்லாமிய தலைமைத்துவமாக இருந்தது.
ம்.
அப்போ வந்து அதுக்கு முன்னாடி வந்து இந்த அமெரிக்கா, பிரிட்டன், ஐரோப்பிய கிறித்துவ நாடுகள் எல்லாம் வந்து பல முறை வந்து இந்த உதுமானிய பேரரசுக்கு எதிராக போர் தொடுத்திருக்காங்க. அந்த போர்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சிலுவை போருன்னு சொல்லுவாங்க. அது அது அந்த போருக்கு பேர் சிலுவை போர், புரியுதுங்களா?
ம். ம்.
அந்த சிலுவை போரில் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு முறையும் செருப்படி வாங்கிட்டு தான் போயிருப்பாங்க, தோல்வி தழுவணும்.
ம். ம்.
அவர் குறைஞ்சது பார்த்திங்கன்னா ஒரு நூறு ஆண்டு, ஒரு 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 நூற்றாண்டு கிட்ட வந்து இந்த அடி அவங்க வாங்கியிருக்காங்க ஐரோப்பிய நாடுகள் மற்றும் அமெரிக்கா, பிரிட்டன் போன்ற நாடுகள். இதன் பிறகு தான் ஆயிரக்கணக்கான ஒற்றர்களை உருவாக்கி அந்த இஸ்லாமிய தலைமைத்துவம் உள்ள அந்த கிலாஃபத் என்கிற அந்த உதுமானிய பேரரசுக்குள்ளே ஊடுருவ வச்சு எப்படியாவது குழப்பம் பண்ணி இதை நாசமாக்கணும்.
ம்.
நாசமாக்கினா தான் இங்கே இருக்கக்கூடிய கனிம வளங்களை நாம் கொள்ளையடிக்க முடியும், நம்முடைய கட்டுப்பாடுக்கு இவங்க வருவாங்க, இல்லைன்னா இவங்க வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா பிரிட்டன் உட்பட நிறைய ஒற்றர்களை அனுப்பி மொழி ரீதியாக, இன ரீதியாக, ஏன்னா அங்கங்கே இப்போ அவ்வளோ பெரிய நாடுன்னும் போது மொழி, இனம், பகுதி அது இதுன்னு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு பிளவுகளை ஏற்படுத்துறதுக்குன்னா முயற்சிகள் பண்ணுறான்.
ம். ம்.
பண்ணிகிட்டே இருக்கும்போது தான் என்ன ஆகுதுன்னு சொன்னால் ஆஸ்திரியா நாட்டினுடைய இளவரசர் செர்பியாவுக்கு, ஆஸ்திரேலியா இல்லை ஆஸ்திரியானா, அப்போ அவர் வந்து இளவரசர் வந்து செர்பியாவுக்கு சுற்றுப்பயணம் போகும்போது சுட்டு கொண்டு வர புரட்சி படைகள் சுட்டு கொண்டு வராங்க.
புரியுது. ஜெர்மனி, ஆஸ்திரியா.
அவர் இளவரசர்னு சொன்னால் எண்பது தொண்ணூறு வயசு அவருக்கு, சின்ன வயசு வயசெல்லாம் இல்லை, தொண்ணூறு வயசு அவருக்கு.
ம். ம்.
அவரை வந்து சுட்டு காலி பண்ணிடுறாங்க. அப்போ காலி பண்ணிட்ட உடனே என்ன ஆகுதுன்னு சொன்னால் அதனால தான் முதல் உலகப் போரை ஆரம்பிக்கிறாங்க.
ம்.
அப்போ முதல் உலகப் போர் ஆரம்பித்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முடிக்கும்போது இப்போ இருக்க இல்லையா பாலஸ்தீன் பகுதி, பாலஸ்தீனை வந்து முழுக்க வந்து பிரிட்டன் வந்து தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வந்தான்.
ம்.
பிரிட்டிஷ் வந்து அவன் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்தான்.
சரி. ம். ம்.
அந்த கொண்டு வரத்துக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய வீரத்தீர செயல்கள்னு சொல்ல முடியாது.
ம்.
பாலஸ்தீன மக்களினுடைய நம்பிக்கை என்னன்னு சொன்னால், பாலஸ்தீன மக்கள்கிட்ட என்ன விதமான பிரச்சாரத்தை உண்டு பண்ணியிருந்தான்னு சொன்னீங்கன்னா, அதாவது நீங்கள் இந்த இது துருக்கி தலைமையிலான இந்த உதுமானிய பேரரசுக்கிட்ட இருக்கிறத விட நீங்கள் வந்து என் பேச்சை கேட்டிங்கன்னா நாங்கள் உங்களுக்கு வந்து என்னது சுதந்திரம் உங்கள் தனி நாடாக சுதந்திரம் கொடுத்துருவோன்னும் போது பாலஸ்தீன மக்கள் இரண்டாம் உலகப் போரின் போது பிரிட்டனுக்கு ஆதரவாக செயல்பட்டாங்க.
ம். ம்.
அப்போ தன்னுடைய நாட்டு மக்களுக்கு எதிராகவே அவன் வந்து ஆயுதம் தூக்க முடியாமல் இது பண்ணாங்க. அப்போ பிரிட்டன் வந்து என்ன பண்ணிட்டான், பாலஸ்தீன பகுதியை முழுக்க அவனுடைய கட்டுப்பாடு. அப்போ நமக்கு சுதந்திரம் கொடுப்பாங்க, சுதந்திரம் கொடுப்பான், சுதந்திரம் கொடுப்பான் பிரிட்டன் சொல்லிட்டு இவங்க எதிர்பார்த்துட்டே இருந்த நேரத்தில் தான் அவன் என்ன பண்ணுறான், கொஞ்சம் கொஞ்சமாக யூதர்களை அங்கே வந்து குடியமர்த்துறான். ஏற்கனவே அங்கே வந்து ஒரு பத்து விழுக்காடுக்கு மேலே யூதர்கள் குடியிருக்காங்க.
ம்.
இவன் ரெண்டாம் உலகப் போருக்கு பிறகு வந்து சாரசாரியாக யூதர்கள் வந்து குடியேறதும், பெரிய பெரிய தொழில் நிறுவனங்களும் வந்து அங்கே வந்து முதலீடு பண்ணி பண்ணும்போது இந்த மக்களுக்கு என்ன சொன்னால், தொழில் நிறுவனம் தானே நமக்கு தானே நல்லது அப்படின்னு சொல்லி இவங்க வந்து அசால்ட்டாக விட்டாங்க.
ம். ம்.
அது என்ன ஆகுதுன்னு சொன்னால் இரண்டாம் உலகப் போர். இரண்டாம் உலகப் போர் உங்களுக்கு தெரியும் எப்படி ஆரம்பிக்கப்பட்டது, ஹிட்லரால் ஆரம்பிக்கப்பட்டது இல்லைங்களா?
ம். ஆமா. ம்.
இரண்டாம் உலகப் போர். இரண்டாம் உலகப் போர் வந்து என்ன ஆகுதுன்னா, ஆர அந்த போரினுடைய முடிவு எங்கே வந்து முடிக்குதுன்னா, இந்த இஸ்தான்புல் என்கின்ற இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, இஸ்லாமிய கிலாஃபான்னு சொல்லக்கூடிய இந்த உதுமானிய பேரரசு, இந்த உதுமானிய பேரரசை காலி பண்ணிட்டாங்க.
ம். ம்.
காலி பண்ணிட்டு என்ன பண்ணிட்டானுங்க, ஒவ்வொரு நாடாக உருவாக்கிட்டாங்க. சவுதி, துபாய், குவைத்துன்னு இப்போ பல நாடுகள் இருக்குது பாருங்கள், ஐம்பதுக்கு மேலே.
இருக்கு. பல நாடுகள் இருக்கு.
அந்த அதையெல்லாம் ஒரே தலைமையின் கீழ் இருந்த நாடுகள்.
ம்.
இப்போ இந்தியா இருக்குது இல்லையா, தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, அந்த மாதிரி இருந்த நாடை எல்லாத்தையும் பிரிச்சுட்டான்.
ம். புரியுது, புரியுது. ம்.
பிரிச்சுட்டு அந்த இஸ்லாமிய தலைமைத்துவம் இல்லாமல் ஆக்கிட்டான். ஃபஸ்ட்டு அவன் பண்ணது சக்ஸஸ் செகண்ட் வேர்ல்டு வாரில்.
ம்.
அப்போ முதல் உலகப் போரும் இரண்டாம் உலகப் போரும் ஆரம்பிக்கப்பட்டதின் நோக்கம் பார்த்திங்கன்னா வெவ்வேறு காரணமாக சொல்லப்பட்டாலும் முடிவு வந்து இஸ்லாமிய தலைமைத்துவத்தை அழிக்கிறது தான் இவங்களுடைய திட்டம்.
ம். ம்.
அழிச்சிட்டு என்ன பண்ணிட்டான், அந்த இடத்துல இஸ்ரேல் என்ற ஒரு நாடையும் உருவாக்கிட்டான்.
ம்.
பாலஸ்தீன் பகுதி பிடிச்சி வச்சிருந்தால பாதி பாலஸ்தீன மக்களை கொடுத்துட்டு பாதியை வந்து இஸ்ரேலுங்க. அப்போது பாலஸ்தீன மக்கள் எதிர்த்து போராடினாங்க, இது சரியில்லை, இது எப்படி இஸ்ரேல் இங்கே உருவாகலாம் அப்படின்னு எதிர்ப்பு தெரிவித்தாங்க.
ம்.
அன்னிலேருந்து இன்ன வரையிலும் இந்த இந்த பிரச்சனையை தான் அந்த மிடில் ஈஸ்டின்னு சொல்லக்கூடிய மத்திய கிழக்கு பகுதியில் நடக்கக்கூடிய அட்ராசிட்டி அப்படின்னு. அதுக்கு தான் இன்றைக்கி வந்து வடகொரிய அதிபர் வந்து அழகாக தெளிவாக சொல்லியிருக்காரு, அது இஸ்ரேல் என்பது நாடு இல்லை, அது அமெரிக்கா, பிரிட்டன் மற்றும் ஐரோப்பிய நாடுகளினுடைய இராணுவ தளம்,
ம். ம்.
மிடில் ஈஸ்ட்டை கண்காணிக்கக்கூடிய ஒரு இராணுவ தளம் தான் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக சொல்லியிருக்காரு.
ம்.
அது ஒரு நாடாக நான் அங்கீகரிக்க மாட்டேன்
ம்.
அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. இன்றைக்கி கூட உண்மை என்னென்னா, அந்த நேரத்தில் ஜோர்டான் போர் தொடுக்கிறான், உடனே ஜோர்டான் அடித்து கொஞ்சம் இடங்கள் ஜோர்டான் இடம் பிடிக்கிறான், யார் இஸ்ரேலு. அதுக்கப்புறம் ஒவ்வொரு நாடாக அவனை எதிர்த்து போகிறான். ஆனால் என்ன நினைக்கிறாங்க, இஸ்ரேல் தானே அடிக்கலான்னு போகிறானுங்க, இத்தனை பேரும் ஒன்று சேர்ந்து வரானுங்க. இதில் என்னென்னா, இது மத ரீதியான அரசியல் இதில் அதிகமாக இருக்குது. என்னென்னா, கிறித்துவ நாடுகள் எல்லாம் வந்து இஸ்லாமிய நாடு இருக்கக்கூடாதுன்றதா, இஸ்லாமிய தலைமைத்துவம் இருக்கக்கூடாது, இதுதான் அவங்களுடைய சிஸ்டம்.
ம். ம். அப்ப இந்த போருக்கு பின்னாடி மதம் இருக்குன்னு எடுத்துக்கலாம்.
இப்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் நூறு விழுக்காடு அதுதான் தலைமை.
ம்.
இப்போ கூட நெதன்யாகு வந்து யார், இஸ்ரேல் பிரதமர் என்ன சொல்கிறாரு பாருங்க, இஸ்ரேலில் வந்து இது நாங்கள் வந்து ஈரானை தாக்குதல் தொடுக்கிறோம், ஏன் சொன்னால் அங்கே அணு ஆயுதங்கள்லாம் இருக்குது, தொ தொடுத்துட்டு அங்கே வந்து ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துவோம்.
ம். ம்.
யார் சொல்கிறா? இஸ்ரேல் பிரதமர் சொல்கிறார், நெதன்யாகு.
இஸ்ரேல் பிரதமர் சொல்றாரு. ம்.
சரி, அங்கே ஆட்சி. அடுத்தது நாங்கள் பாகிஸ்தானை தாக்குதல் தொடுப்போம்.
ம்.
சரி, நீ ஈரானை தாக்குற லாஜிக்காக ஏற்றுக்கலாம், பாகிஸ்தானுக்கு ஏன் வரேன்?
ம்.
புரியுதுங்களா உங்களுக்கு?
ம்.
ஏன்னா அங்கேயும் அணு ஆயுதம் இருக்குது, அவனையும் நாங்கள் அடிச்சிடுவோம்.
புரியுது.
அப்போது உங்களுடைய அரசியல் வந்து அடுத்தது மூணாவது லைனாக என்ன சொல்கிறான்னு சொன்னீங்கன்னா, அவன் இஸ்லாமிய தலைமைத்துவம் வந்து ஏற்படாமல் நாங்கள் பார்த்துக்கொண்டோம். ஏண்டா எங்களுக்குள்ள தலைவர் வேணுமா வேண்டாமா நாங்கள் முடிவு பண்ணுறோம், நீ எப்படி முடிவு பண்ண முடியும்?
ம்.
பண்ண முடியுமா? பண்ண முடியாது. இப்போ இதுதான் தொண்ணூத்தொம்பது தொண்ணூத்தொன்னில் என்ன பண்ணுறாரு சதாம் ஹுசேன், இதை தான் எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு பண்ணுறாரு.
புரியுது.
அப்போ உடனே ஒரு ரெண்டு மிசைல் தான் வந்து இஸ்ரேல் மேலே விடுறாரு. உடனே அமெரிக்கா என்ன பண்ணுறான், அவர்கிட்ட விதவிதமான அணு ஆயுதம் இருக்கா, இது இருக்கா, அது இருக்குன்னு சொல்லிட்டு ஐநா ஐக்கிய நாட்டு சபை ஒன்று சேர்ந்து, உலக நாடுகள் அது எல்லாமே சேர்ந்து, அமெரிக்கா, பிரிட்டன், ஐரோப்பிய நாடுகள் எல்லாம் சேர்ந்து ஈராக்கை தோஷம் செஞ்சு கொஞ்சம் லட்சக்கணக்கான மக்களை கொன்று கடைசியாக வந்து என்ன பண்ணிட்டாங்க, சதாம் ஹுசேனே தூக்கில் ஏற்றிட்டு போயிட்டாங்க இல்லையா?
இருக்கு. ம்.
அங்கே ஒரு ஆயுதம் கூட இல்லை இல்லையா?
ம். ஆமா.
சரி, நீ என்ன பண்ண, ஐநா சபை நேர்மையாக உண்மையாக இருந்தனா, ஏண்டா நீங்கள் சொன்னது அணு ஆயுதம் வச்சுருக்கேன்னு சொன்னீங்க, இதுவரையிலும் எந்த அணு ஆயுதமும் இல்லை, அதனால் நீங்கள் தான் குற்றவாளின்னு சொல்லி அந்த நேரத்தில் அமெரிக்கா அதிபர் புஷ் இருந்தான், புஷ் உட்பட அத்தனை அதிபர்களையும் கூப்பிட்டு வச்சு சுட்டு கொன்று இருக்கணும், இல்லை தூக்கில் ஏற்றிருக்கணும், அதுதான் நியாயம்.
ம்.
அவன் சதாம் ஹுசேனை ஏன் ஏற்றுனீங்க? அப்போ இதில் ஒரு மத ரீதியான அரசியல் உள்ளே இருக்குது பாருங்கள். நான் இந்த திரும்ப திரும்ப சொல்ல புரியுதுங்களா உங்களுக்கு?
ம்.
இதுதான் இது ஐநா, புரியுதுங்களா?
புரியுது. ம்.
அதன் பிறகு கதாஃபி.
ம்.
கதாஃபி லிபியா என்ன சொன்னார்? அவர் வந்து யாருக்கிட்டையும் போர் தொடுக்கலை, எதுவுமே வீம்புக்கு போகல, என் நாட்டுக்குள்ளே நான் உயிரோடு இருக்கிற இல்லையும் அமெரிக்கா தூதரமோ பிரிட்டன் தூதரமோ ஐரோப்பிய நாட்டு கிறிஸ்தவ தூதரங்களை நான் அனுமதிக்க மாட்டேன்னு வேறு எதுவுமே சொல்லலை.
ம்.
கடைசியாக என்ன பண்ணானுங்க, அந்த நாட்டுக்குள்ளே ஒரு புரட்சி படை மாதிரி ஏற்படுத்தி ஈஸியாக அவரை வந்து ஓட விட்டு அடித்து கொன்னானுங்க.
ம்.
சிரியாவில் வந்து கொஞ்சம் அப்படியே சிரியா வந்து தன்னை ஸ்ட்ராங் பண்ணான். உடனே ஐஎஸ்ஐஎஸ்ன்றது ஒன்று உருவாக்கி ஐஎஸ்ஐஎஸ்ஸை அழிக்கிறேன்னு சொல்லிட்டு லட்சக்கணக்கான மக்களை சிரியாவை கொன்னுட்டு சிரியாவிலேருந்து லட்சக்கணக்கான மக்களை வந்து நாடு கடத்தினாங்க. இதெல்லாம் எப்போ நடந்தது இல்லை, சம நாம் வாழக்கூடிய சமகாலத்தில் நடந்த நிகழ்வுகள் நான் சொல்கிறேன்.
ம்.
தொண்ணூத்தொன்றுக்கு பிறகு நடந்த நிகழ்வுகள் தான் நான் இப்போ எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கேன்.
ம்.
சிலுவை போரெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம பிறகு முன்னாடி நடந்த போர்கள்.
நடந்தது.
ஆனால் இந்த நிகழ்வுகள் எல்லாமே நம்ம நல்ல ஒரு தெளிவான இருக்கும்போது நடந்த நிகழ்வுகள் தான் இது. அப்போது இருந்தது.
புரியுது.
இப்படி வந்து ஒவ்வொரு நாட்டையும் வந்து யார் யார் அமெரிக்காவுக்கு எதிராக சுயேட்சையாக தன்னேச்சையாக வளர்கிறாங்களோ அவங்களெல்லாம் அடித்து அவங்க அவங்க கட்டுப்பாடில் வச்சுக்கணும். இதுதான் அமெரிக்கா, பிரிட்டன் மற்றும் ஐரோப்பிய கிறிஸ்தவ நாடுகளுடைய சதி.
ம். ம்.
அதுக்கு வந்து இஸ்ரேல் வந்து ஒரு ஊன்றுகோல். நான் ஒரு ஒரு வா நீ நீ அனுப்பு, நான் பார்த்துக்கிறேன் இவங்களெல்லாம், நான் அப்படி எப்படி வாட்ச்மேன் இவர், புரியுதுங்களா?
ம். ம். ம்.
அது அந்த அடிப்படையில் தான் இப்போ என்ன பண்ணுறானுங்க, ஈரானை காரணம். இப்போ என்ன பண்ணுறாங்க, ஃபஸ்ட்டு வந்து ஹிஸ்புல்லா ஹிஸ்பு இவங்க தான் வந்து இஸ்ரேல் மீது தாக்குதல் தொடுவாங்க. ஏன் தொடுக்குறாங்க? அங்கே அத்து மீறி வந்து அப்பாவி மக்களை கொல்றதும் அப்பாவி மக்களை பிடிச்சி போய் கைது பண்ணுறதும், அதுக்காக அங்கே நடந்த ஒரு அது போராளி குழு இல்லை இந்தியாவினுடைய பாஷையோ இல்லை இஸ்ரேலினுடைய பாஷையோ தீவிரவாதி குழுவாக இருக்கட்டும், அவங்க சண்டை போட்டாங்க.
ம். ம்.
அந்த சண்டைக்கும் ஈரானுக்கு என்ன சம்மந்தம்? ஈரான் ஆதரிக்குது. அதனால் வந்து ஈரான்கிட்ட வந்து நாங்கள் விட மாட்டோம், ஈரான்கிட்ட இருக்கக்கூடிய அணு சக்தியை வந்து அடிப்போம், ஈரானை வந்து தலைமை எடுத்த மாதம் ஒன்றும் இல்லைங்க.
ம்.
ஆயத்துல்லா கொமேனி என்பது அவர் ஒரு அரசியல் க தலை கட்சி தலைவர் இல்லை, அவர் ஒரு மத குரு. அவர் அசால்ட்டாக சொல்கிறாங்க, அவன் நாங்கள் அவரை போட்டு தள்ளி இருப்போம்.
ம். ம்.
புது இவர் ட்ரம்ப்பு சொல்கிறான், நாங்கள் வந்து இப்போ வேணான்னு சொல்லியிருக்கேன்.
ம்.
இதேமாரி ஒரு முஸ்லீம் நாடு வந்து போப்பாண்டவரை நாங்கள் போட்டு தள்ள தயாருன்னு சொன்னால் விட்டுருவானுங்களா அவனுங்க? யோசனை பண்ணி பாருங்க.
புரியுது.
இப்போ போப்பாண்டவரை நாங்கள் வந்து பிளான் போட்டிருக்கோம், போட்டுருவோம் அப்படின்னு சொன்னால் விடுவாங்களா? அது எப்படி மத ரீதியாக எவ்வளோ விஷயத்தை கல கலப்புவானுங்க.
ம்.
ஆனால் ஆயத்துல்லா கொமேனி அசால்ட்டாக அப்படி டீல் பண்ணுறாங்க. அப்போ என்ன அர்த்தம்? சதாம் ஹுசேனை போட்டோம், க கதாஃபியை போட்டோம், இது ஈராக்கில் வந்து எட்நூறுக்கும் மேற்பட்ட அரசியல் மற்றும் இராணுவ மற்றும் விஞ்ஞானிகளெல்லாம் நாங்கள் போட்டிருக்கோம், உனக்கெல்லாம் போடுவோம், நாங்கள் போடுவோம்டா.
ம்.
அப்போ இது ஆணவம் தானே.
ம்.
அப்போ இது மத அரசியல் இல்லாமல் வேறு என்ன அரசியல் இவங்களுக்குள்ளே இருக்குது?
ம். புரியுது. இந்த பாலஸ்தீன இடத்த வந்து யாரோட இடம் தானே அது? இஸ்ரேல் அந்த மக்களுடைய இடமா? இல்லை இஸ்லாமியர்களுடைய இடமா? புராணங்கள்ல நீங்க பார்க்குறப்போ, நீங்க பைபிள் போன்ற புராணங்கள்ல இஸ்ரேல் அந்த அந்த இடத்துல வந்து கிறிஸ்தவர்கள், யூதர்கள் தான் இருந்தாங்கன்னு சொல்லிட்டு பல தரவுகள் அடிப்படையில் அவங்க பேசுறாங்கல்ல. அதெல்லாம் வச்சு பார்க்குறப்போ
அதாவது நீங்கள் வந்து மிடில் ஈஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த மிடில் ஈஸ்ட்டே பார்த்தீங்கன்னு சொன்னால் அது ஒரு மொழி பேச, அரபி மொழி, அந்த அந்த அரபி உட்பட்ட சில மொழிகள் பேசக்கூடிய மக்கள் தான் அது, புரியுதுங்களா?
ம். ம்.
இது நீங்கள் ஆரம்பத்துலேருந்து பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து யூதர்கள் அப்படின்னு சொல்ல முடியாது.
ம்.
மற்ற மக்களும் இருந்தாங்க, எல்லாம் கலப்படமாக தான் இருந்தாங்க.
ம்.
யூதர்கள் அங்கே ஒருத்தவங்க கூட இல்லை, இவனுக்கு புதுசாக வந்தாங்க, யூதர்களும் வந்தாங்க, இருந்தாங்க.
புரியுது, புரியுது. ம். ம்.
ஆனால் ஒவ்வொரு கட்டத்திலையும் நடக்கக்கூடிய பிரச்சனையை வச்சு இவங்க நாட்டை விட்டு ஓடி போட்டானுங்க எல்லாருமே.
ம்.
அப்போ அங்கே இருந்த பூர்வ குடிகள் அவங்க அவங்க நாடாக பாலஸ்தீனம், அவங்க அப்படியே அந்த இஸ்லாத்தை அவங்க வந்து கன்வெர்ட் டு இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டு அவங்க அந்த அப்படியே இருந்தாங்க. இதுதான் நடந்தது, புரியுதுங்களா?
ம். ம்.
இப்போ வந்து நீங்கள் வந்து இஸ்ரேல் வந்து ஏன் ஜெர்மனி வந்து யூதர்களை கொன்னுக்கிட்டே இருந்தான்?
ம்.
ஜெர்மனி மொத்த யூதர்களும் ஜெர்மனிக்கு தான் ஓடி இருந்தாங்க. நீ ஏன் ஓடின?
ஆமா.
நீ ஜ ஏ அதான் இது இவங்க நாடு என்ன, ஜெர்மனிக்கு நீ ஏன் போக வேண்டிய அவசியமே இல்லையா?
ம்.
இப்போ தமிழ்நாட்டை விட்டு நீங்கள் போவீங்களாங்கண்ணா?
போமாட்டோம்.
ஆ கோடியில் இப்போ நம்ம உலகமே வாங்குற அளவுக்கு நம்ம காசு இருந்தாலும் உட்காந்து தமிழ்நாட்டில் போய் நம்ம இடத்துல போய் ஒரு ஒரு ஏக்கர் இடத்துல ரெண்டு ஏக்கரை வாங்கிட்டு விவசாயம் பண்ணிவிட்டு ஒரு குடிசை போட்டாலும் அதுதான்டா வாழ்க்கைன்னு சொல்லுவீங்கன்னு நினைப்பீங்களா இல்லையா?
ம். ஆமா. ம். ம்.
ஆனால் இவனுக்கு எல்லாமே ஒவ்வொரு காலகட்டத்திலையும், அதை நான் என்ன சொல்கிறேன், கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னே இருந்து நான் சொல்கிறேன், நான் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இவங்க வந்து அந்த பகுதியை விட்டு காலி காலி பண்ணி ஓடிட்டானுங்க.
ம். ம்.
இப்போ இவனுங்க வந்து அந்த பழைய ஹிஸ்ட்ரியெல்லாம் கலப்பி சில பேர் வரலாற்று ஆசிரியர்கள், இது என்ன தெரியுமா உங்களுக்கு, அது பாலஸ்தீன மக்களுடைய இடம் இல்லை, அது யூதர்களுடைய இடம். அப்போ ஜெர்மனில் கொல்லப்பட்டது எப்படி நீ யூதர்களோட இடம் ஜெர்மனில் இடம் இது போனால் இங்கே தானே இருக்கணும் மொத்தம்.
யூதர்கள் உலகம் முழுமைக்கும் பரவி வாழ்ந்தாங்க.
அங்கேருந்து ஓடி போட்டானுங்க எல்லாருமே, அங்கே யாருமே இல்லை.
ம்.
பூர்வக்குடி வந்து அவங்க அப்படியே உட்காந்துட்டாங்க, புரியுதுங்களா?
ம். ம்.
இன்றைக்கி வந்து இந்த இஸ்லாமிய நாடுகள் ஒன்றிணைஞ்சு இந்த கிலாஃபத்துன்னு உருவாக்கும் போது தான் இவன் நினைக்கிறான் நம்ம அந்த இடத்துக்கு போவோம், புரியுதுங்களா?
ம். ம்.
இவனுக்கு இதுக்கு முன்னாடி அங்கே வந்து அந்த மஸ்ஜித் அக்ஸா இருக்கிறதோ அல்லது மற்ற இது இருக்கிறதோ இவனுக்கு எதுவுமே தெரியல. புரியுதுங்களா உங்களுக்கு?
ம்.
இப்போ தான் இவனுக்கு தெரியுது.
சரி.
எப்போன்னு சொன்னால் இந்த இஸ்லாமிய நாடு இஸ்லாமிய பேரரசுன்னு ஒன்று உருவாக்கி ஒரு ஸ்ட்ராங் பேஸில் இருக்கும்போது அங்கே வந்து கனிம வளங்கள் உங்களுக்கு தெரியும்.
ம். ம்.
இன்றைக்கி வந்து உலகத்திலே வந்து பார்த்திங்கன்னா எண்பது விழுக்காடுக்கு மேலே வந்து கச்சா எண்ணெய் உற்பத்தி ஆகுதுன்னா அந்த மண்ணில் தான் இருக்கா இல்லையா?
ம். ம். இருக்கு.
மற்ற இருபது விழுக்காடு தான் மற்ற நாடுகளில், எண்பது விழுக்காடு அங்கேருந்து தான்.
ஆமா. ம்.
அப்படின்னும் போது இந்த கனிம வளங்களை வந்து இவங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. இவங்க வந்து ஒரு தலைமையின் கீழ் இருக்கானுங்க. அப்போ இவங்களை மீறி அப்போ அவங்க வைக்கிறது தானே ரேட் ஆகிடும். அப்போ வந்து இவங்க தான் உலக பொருளாதாரத்தையே தீர்மானிப்பாங்க, நிர்வகிப்பாங்க. இதை விடக்கூடாது, இதுக்கு வந்து நாசமாக்கணுன்றது தான் கிறிஸ்தவ நாடுகள் போட்ட திட்டம் தான் இது.
ம்.
ஆனால் இன்றைக்கி என்ன பண்ணிட்டானுங்க, முதல் உலகப் போர் முஸ்லீம்களால் ஆரம்பிக்கப்படல, ரெண்டாவது உலகப் போர் முஸ்லீம்களால் ஆரம்பிக்கப்படல, யூதர்களால் கொல்லப்பட்ட இஸ்லாமியர்கள் தான் அதிகம், கிறிஸ்தவர்களால் கொல்லப்பட்ட இஸ்லாமியர்கள் தான் அதிகம், இந்துக்களால் கொல்லப்பட்ட இஸ்லாமியர்கள் தான் அதிகம்.
ம்.
இருந்தாலும் இஸ்லாமியர்களே தீவிரவாதி, பயங்கரவாதி பேர் இருக்கா இல்லையா?
ம்.
இஸ்லாமியர்கள் தலைமைத்துவத்தோடு இருக்கக்கூடாது, இயங்கக்கூடாது. இதுதான் இன்னைக்கு உலக நாடு.
ம்.
இன்றைக்கி இங்கே இருக்கிற சங்கியம் வந்து இஸ்ரேலுக்கு ஆதரிக்கிறான்.
ம்.
அவன் பசுமாடு தான் தன்னுடைய பிரதான உணவுன்றான். மாட்டுக்கறி கூட எனக்கு பசு மாட்டுக்கறி தான் விரும்பி சாப்பிடுவானுங்க, அவனுக்கு அதுதான் என்னுடைய பிரதான உணவுன்றான். எது? இஸ்ரேலு.
ம்.
இவன் கடவுளாக வணங்குறான். யார்? சங்கி. இங்கே இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் சங்கி வணங்குறானே இல்லையா?
ம்.
ரெண்டாவது, நீங்கள் அரபு நாடுகளில் கூட கோயில் இருக்குது, இஸ்ரேலில் கோயிலே அனுமதி இல்லை.
ம்.
புரியுதுங்களா?
புரியுது.
ரெண்டாவது, இங்கே இருக்கக்கூடிய பகவத்கீதை எல்லாம் வந்து ரொம்ப மோசமாக விமர்சனம் பண்ணுவானுங்க யூதர்கள்.
ஆமா.
புரியுங்களா? பகவத்கீதை உட்பட ராமாயணம் எல்லாமே புராண கதை, பொய் கதைடா அப்படின்னு சொல்லி தூக்கி போடுவானுங்க.
ம்.
புரியுதுங்களா உங்களுக்கு?
ம்.
இவனுங்க இன்றைக்கி வந்து என்னென்னா முஸ்லீமை எதிர்க்கிறான், அதுக்காக நம்ம இஸ்ரேலுக்கு துணை நிற்போம், நிற்கிறானா இல்லையா?
ம்.
இதுதான் எல்லா அரசியல்.
ம். ஆனா இந்த இங்க தமிழ்நாட்டுல, இந்தியாவுல இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் எல்லாரும் என்ன சொல்றாங்க பார்த்தீங்கன்னா, இயேசு வந்து இஸ்லாமியர் பக்கம் தான், அ கிறிஸ்தவர் இஸ்லா இஸ்ரேல் பக்கம் தான் நிப்பாரு அப்படி சொல்லிட்டு சொல்றாரு. அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா?
இல்லை இயேசுவா
அதனால கிறிஸ்தவர்கள் எல்லாருமே இஸ்ரேல் பக்கம் தான் நிக்கணும்.
நான் என்ன சொல்கிறேன், பெரும்பாலும் இந்த கிறிஸ்தவர்களே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கிறிஸ்தவ நாடுகள் கூட யூதருக்கு சப்போர்ட் பண்ணுறன்றது இல்லை, இந்த இஸ்லாமியர்களை ஒடுக்கிறதுக்காக யூதர்களை பலி கொடுக்குறான், அவ்வளோதான் நான் சொல்லுவேன் நான்.
ம். ம்.
ஏன்னா இயேசுவை கொன்னதே யூதாசுன்னு தானே சொல்கிறாங்க, காட்டி கொடுத்தது யூதாசுன்னு தானே சொல்கிறாங்க, சொல்கிறாங்களா இல்லையா பைபிள் அடிப்படையில்?
சரி. ம். இருக்கு.
அப்படி இருக்கும்போது அப்போ எப்படி யூதர்களுக்கு இவங்க வந்து வக்காலத்து வாங்க முடியும்?
ம். யூதாஸ யூதர்ன்னு நம்ம பார்க்கணுமா?
அது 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 தேவனுடைய இடம் அப்படின்றாங்க. தேவனுடைய இடம் அது இடம் யா எந்த இடமான இருக்கட்டும்.
ம்.
நான் என்ன சொல்கிறேன்னா, இது வந்து முழுக்க முழுக்க உங்கள் தேவனுக்கு நீங்கள் செய்யக்கூடிய துரோகம் தான் இது கிறிஸ்தவர்கள்.
ம்.
ஆனால் இன்றைக்கி என்னென்னா இஸ்லாமிய நாடுகள் தலைமைத்துவம் கொல்லக்கூடாது, அதுக்கு அழிக்கணும்.
ம்.
இதுதான் கிறிஸ்தவ நாடுகளுடைய. ஏன்னா அவங்க ஒரு நூற்றி ஐம்பது இரநூறு வருஷம் கஷ்டப்பட்டுருக்காங்க, சும்மா இல்லை.
ம்.
இஸ்லாமிய பேரரசை கண்டு ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காங்க அவங்க.
ம்.
அதனால தான் வந்து மறுபடியும் அவங்க வந்து தன்னிச்சையாக வளரக்கூடாது.
ம்.
இப்போ நீங்கள் வந்து ஆப்கானிஸ்தான் வளர்ந்தது எப்படி அழிச்சிட்டானா இல்லையா?
ம்.
ஆப்கானிஸ்தானு என்ன சொன்னாங்க, நாங்கள் வந்து இஸ்லாமிய நாடு அறிவிக்க போகிறோம்னா அவ்வளோதான்.
ஆமா.
அடுத்த நாள் உண்டை போட்டு சர்வதேச அமைப்புகளை வந்து காலி பண்ணிட்டாங்க.
ம்.
இன்றைக்கி யாரும் சரி ஒரு நாடு தன்னிச்சையாக என் நாட்டை நான் இஸ்லாமிய நாடுன்னு அறிவித்தா, ஏன்னா அது இஸ்லாமிய நாடுன்னு அறிவிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கலாம், எல்லா நாடும் அவனுக்கு கட்டுப்படுவாங்க.
ம்.
அதுதான் ஒரு இஸ்லாமியர்களுக்குள்ள ஒரு இது. அது அறிவிக்காமல் வச்சுக்கணும். அதான்
அப்படி அறிவிக்கணுமா? இஸ்லாமிய நாடுன்னு சொல்லிட்டு அறிவிக்கணுமா?
அல்ல தலைமைத்துவம் அப்படின்னா அது ரெக்கக்னைஸ் வேணும் இல்லையா?
ம்.
அதான் அந்த அடிப்படையில் அவர் செயல் பண்ணணும், உண்மையாக இருக்கணும், நேர்மையாக.
ம். இல்ல, இப்படியெல்லாம் நம்ம பேசுறதுனால தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கிருஷ்ணசாமி போன்ற ஆட்கள்லாம் வந்து இந்தியாவை இந்து நாடு என்று அறிவிக்கணும், அதுதான் இந்தியாவுக்கே பாதுகாப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றதுக்கான நம்ம தூண்டுறோமோ?
ஏங்க இது வந்து வேறு நாட்டு, இந்தியாவை நான் இந்து நாடு முஸ்லீம் நாடான்னு சொல்லுங்க.
ம்.
இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடிய இஸ்லாமிய நாடுகளை இஸ்லாமிய நாடுன்னு அறிவிக்க சொல்கிறாங்க.
ம். இல்ல, அந்த நாட்டுல மத்த இனத்தவரோ மத்த மதத்தவரோ.
தலைமைத்துவம். நான் என்ன சொல்கிறேன், தலைமைத்துவம் தாங்க.
ம்.
எல்லாத்துக்கும் தலைமைத்துவம் இருக்குல்ல. கிறிஸ்தவர்களுக்கு ஒரு தலைமைத்துவம் இருக்கு இல்லையா?
ம்.
உங்களுக்கு சங்கராச்சாரியர்கள் இருக்காங்க இல்லையா?
ம்.
இருக்காங்களா இல்லையா?
ம்.
அந்த மாதிரி ஒரு தலைமைத்துவம், புரியுதுங்களா? அது அந்த தலைமைத்துவம் வந்துச்சுன்னு சொன்னால் இவனுங்களை கட்டுப்படுத்த முடியாதுன்றது தான் கிறிஸ்தவர்களுடைய திட்டம், வேறு எதுவுமே இல்லை.
ம். சரி. ம்.
என்ன கட்டுப்படுதுன்னா ஒற்றுமையாக இருந்துருவாங்க, ஒரு ஒன்றுபட்டுருவாங்க.
என்னதான்? ம்.
ஒன்றுபட்டோன்னா என்ன பண்ண முடியும்? இன்றைக்கி அமெரிக்கா வந்து சவுதி கிட்ட வரான், நூறுரூபாய்க்கு கச்சா எண்ணெய் வாங்குறான்.
ம்.
நூறுரூபாய் நூறுரூவா நூறுரூபா டாலர் கொடுத்து கச்சா எண்ணெய் வாங்குறான்.
ம்.
ஐம்பது ரூபா கொடுத்துறாங்க. டா ஐம்பது டாலர் கொடுத்துட்டு ஐம்பது டாலர் என் நாட்டில் முதலீடு பண்ணுன்றான். என்ன சொல்கிறான்?
ம்.
நான் கொடுக்க மாட்டேன் ஐம்பது டாலர், ஏன்டா என் நாட்டில் வந்து முதலீடு பண்ணுன்றான்.
ம்.
பிரிட்டன் போகிறான், ஐம்பது டாலருக்கு கொடுத்துட்டு ஐம்பது டாலர் என் நாட்டில் இது வந்து கத்த சவுதியில் பண்ணுறான், கத்தாரில் பண்ணுறான், துபாயில் பண்ணுறான், இருக்க அரபு தேசங்கள்லாம் அவனுடைய கட்டுப்பாட்டில் வச்சுட்டு பண்ணுறான்.
ம்.
என்ன அந்த அரபு நாடுகளுக்கு என்னென்னா அந்த ஐம்பது விழுக்காடே அவனுக்கு எக்கச்சக்கமான காசு, அவனுக்கு
ம். ஆமா.
பல மில்லியன் ட்ரில்லியன் கணக்கான கோடி கணக்கான காசு அவனுக்கு கொட்டி கிடக்கு. புரியுதுங்களா உங்களுக்கு?
ம்.
அதனால் அவன் போ எடுத்துட்டு அமெரிக்காக்கிற மாதிரி போ விடு அப்படின்னு அவன் என்ன பண்ணுறான், இந்த காசில் ஆயுதம் வாங்கி இவனே அடிக்க வைக்கிறான்.
ம்.
இந்த அடிப்படை அறிவு கூட இல்லாமல் இவனுங்க இருக்கானுங்க. உண்மையிலே அதுதான் சொன்னோம், அடிமைகளாகி கிடக்குறானுங்க.
புரியுது. ம்.
ஏன்னு சொன்னால் இது யார் நான் வளர்ந்தாவே அடிச்சிடறான், அது ஒன்று சேர்ந்து அடிக்கிறானுங்க.
ம். ம்.
ஆனால் இவங்க இஸ்லாமியர்கள் ஒன்று சேர மாட்டேன்றாங்க, கிறிஸ்தவர்கள் ஒன்று சேர்ந்து. ஆனால் அதை எப்படி சொல்கிறேன்னா தீவிரவாதிக்கு எதிரான போர், இவனுக்கு வைக்கக்கூடிய பேர் என்ன, தீவிரவாதத்துக்கு எதிரான போர். முஸ்லீமுக்கு எதிரான போர்னு வச்சான்னா அடுத்த நிமிஷம் ஒன்று சேர்ந்துருவானுங்க. நல்லா புரியுங்க.
ம்.
தீவிரவாதிகளுக்கு எதிரான போர், டெரரிஸ்ட் அகைன்ஸ்ட் வார், இதுதான் அவனுக்கு போடுறது. புரியுதுங்களா?
ம்.
இந்த மாதிரி சூழ்ச்சி பண்ணி தான் இஸ்லாமியர்கள் தோல்வி போயிருக்காங்க.
ம்.
இப்போ தான் வந்து கொஞ்சம் தெளிவு பெற்று தான் ஈரான் வந்து விஞ்ஞான ரீதியாகவும் தொழில்நுட்ப ரீதியாகவும் தன்னை பலப்படுத்திக்கிட்டு தான் இன்றைக்கி ஏறி அடிக்கிறான். இன்றைக்கி வந்து ஈரான் அடிக்கிறான், இதில் வந்து ஈரான் வெற்றி பெறுவானா? இல்லை தோல்வியே விடட்டும்.
ம்.
அமெரிக்கா, பிரிட்டன் உட்பட ஐரோப்பிய நாடுகளுக்கு ஒரு லெசன் தான்.
ம்.
அவன் தோல்வி விட்டுருவான். ஏன்னா அத்தனை பேரும் சேருவானுங்களா இல்லையா? ஆனால் நம்மகிட்ட எல்டிடியே வந்து அத்தனை பேர் சேர்ந்து தானுங்க அழிச்சானுங்க.
ம்.
அப்போ அத்தனை பேரும் சேர்ந்து அடிப்பானுங்க. நீங்கள் ஈரானை சும்மா விட மாட்டானுங்க.
ம். புரியுது. இது என்னதான் மத ரீதியான பிரச்சனையா இருந்தாலும், இஸ்லாமியர்கள் ஒடுக்கணும்னு நினைச்சாலும் சாக போகிறது மக்கள் தான். நம்ம பார்த்துருக்கோம், பாலஸ்தீன் மக்கள் வந்து ஒரு ஒரு ரொட்டி துண்டுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டாங்கன்னு நம்ம பார்த்துருப்போம்.
ஆமாம்.
இன்னைக்கு வந்து ஈரான் வந்து இஸ்ரேல் அடிக்கிறப்போ நம்மெல்லாம் கொண்டாடுறோமோ, ரசிக்கிறோமோ அதை?
இல்லை கொண்டாடுறோம். எனக்கு வந்து ரசிப்பு தன்மை இல்லை. அந்த சாகும்போதும் அந்த மக்கள் கதறலையும் பார்த்தீங்கன்னா ஒரு உள்ளுக்குள்ளே ஒரு விதமான ஒரு புழக்கம் வந்து இருக்குது இருக்குது இல்லைன்னு சொல்ல.
ம்.
அதே நேரத்தில் என்னுடைய பேச்சுக்கள், என்னுடைய எழுத்துக்கள், நான் போடக்கூடிய பதிவுகள் எல்லாம் என்னன்னு சொன்னால், இந்த எதிரிகள் எதிரிகள் பார்க்கணும், நீ பார்க்கணும். டேய் உன்னை என்னை யாரும் நாங்கள் எங்களை ஒன்றும் யாரும் பண்ண முடியாது. அதாவது ஈரானுடைய வான்பரப்பெல்லாம் எங்களுடைய கட்டுப்பாடு, இஸ்ரேலுடைய வான்பரப்பெல்லாம் எங்களுடைய கட்டுப்பாடு. எது வான்பரப்பே? எப்படி வீடு எனக்கு சொந்தம், உங்களுக்கு சொந்தம், இந்த தெரு எனக்கு சொந்தம், உங்களுக்கு சொந்தம், இவன் வான்பரப்பே என்னுடைய கட்டுப்பாடு. இதெல்லாம் ஆணவம் இல்லையா அது?
ம்.
அப்போ வான் பர வான் பரப்பே உன்னுடைய கட்டுப்பாடில் இருந்தால் எப்படா ஈரான் அடிக்கிறான்?
சரி, புரியுது. இன்னைக்கு ஈரான் வந்து ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காங்க, சாக தயாராக இருங்கள்னு சொல்லிட்டு செஜில்னு ஒரு மிசைலை வந்து நாங்கள் அனுப்புகிறோம், அந்த மிசைலை வந்து எதிர்கொள்றதுக்கு இஸ்ரேல் கிட்ட எந்த விதமான ஆயுதங்களும் இல்லை, வான்படையும் இல்லை, சாக தயாராக இருங்கன்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒரு ஆணவமாக நீங்கள் பார்க்க மாட்டீங்களா?
இல்லை, இது எப்படி ஆணவமாக பார்க்க முடியும்? பாதிக்கப்பட்டவங்க ஒரு நாள் ரெண்டு நாளாங்க. நீங்கள் காசா நிலையை நீங்கள் பார்க்கவே இல்லையா?
ம்.
குழந்தைகளை மருத்துவமனையில்
அது அது எதிர்க்கிறோம், அது எதிர்க்கிறோம், அதுக்கு இது மாற்றா?
இல்லை இல்லை நீங்கள் ஏன்னா இந்த விஷயத்தை வந்து அனைத்து, அதாவது அமெரிக்காவுடைய தோழமை நாடுகள் கூட ஒன்று சேர்ந்துட்டு ஐநாவில் வந்து போர் நிறுத்த ஒப்பந்தம் கொண்டு வரும்போது தன்னுடைய விட்டோ என்ற விட்டோ என்ற அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி அமெரிக்கா வந்து என்ன பண்ணுறான், அந்த போர் நிறுத்தத்தை ரத்து பண்ணனா இல்லையா?
ம். ம்.
ஆ எப்படியாப்பட்ட பல கோடிகளுக்கு அதிபதிக்குங்க. நீங்கள் நானெல்லாம் ஒன்றுமே இல்லை.
ம்.
பாலஸ்தீன மக்கள்லாம் வந்து அவங்க செல்வத்தின் செழிப்பில் இருந்த மக்கள் இன்றைக்கி வந்து ஒரு வேளை சோறு இல்லை, ஒரு கிளாஸ் தண்ணிக்கு கூட அந்த மக்கள் கஷ்டப்படுறாங்கன்னா அதுக்கு காரணம் யார்?
ம். ஆமாம்.
இஸ்ரேல் தானே. அப்போ இது போன்ற இஸ்ரேலுக்கு வந்து அவனுடைய பாஷையில் நம்ம சொல்லணுமா இல்லையா? அவனுக்கு பாஷை எதுவும் இல்லை, இந்த பாஷை தான். புரியுதுங்களா உங்களுக்கு?
ம். ம்.
அவனுடைய பாஷையில் சொன்னால் தான் அவனுக்கெல்லாம் ஏறும். இப்போ நீங்கள் வந்து தமிழ் தெரியும், எனக்கு தமிழ் தெரியும். தமிழில் சொன்னால் உங்களுக்கு புரியும்னு சொன்னால் நான் பேசுவேன், ரூபன்கிட்ட தமிழ்லேயே பேசுவேன். புரியுதுங்களா உங்களுக்கு?
ம். ம்.
ஆனால் தமிழ் உங்களுக்கு தெரியலன்னா உங்களுக்கு தெரிஞ்ச மொழியில் தான் நான் பேசினா தானே உங்களுக்கு புரியும், ரூபன்கிட்ட பேச முடியும்.
ம். புரியுது.
அதே நிலை தான் இன்றைக்கி வந்து இது வந்து ஒரு வருத்தமான சந்தோஷமாக தான் இருக்குது. ஏன்னு சொன்னால் எதிரிக்கு நான் தான் சொல்கிறேனே, தோல்வி உருவாங்க, தோல்வி தான் நிச்சயம்.
ம்.
ஈரானை தோல்வி உற செய்வாங்க.
ம்.
அத்தனை பேர் சேர்ந்து அடித்தா என்ன பண்ண முடியும்? அவனை இதுவா அவங்ககிட்ட இருக்கிற ஆயுதங்கள் வச்சு முடிஞ்ச அளவுக்கு இது பண்ணி நான் சாக போகிறது. நேற்று ஆயத்துல்லா குமார் என்ன சொல்கிறாரு?
ம்.
என்னுடைய உயிரோ என்னுடைய வயதான உடலோ எந்த பலனும் இல்லை.
ம்.
ஆனால் நாங்கள் கட்டமைக்கப்பட்டிருக்க வீர கொள்கை இருக்குது பார்த்தியா, இந்த கொள்கைக்கு பல தலைவர்கள் வருவாங்க, விருந்தாளிகள் போன்று.
ம்.
என்ன சொல்கிற, விருந்தாளிகள் போன்று. இன்றைக்கி நீங்கள் தலைவராக இருப்பீங்க, நாளைக்கு நான், நாளைக்கு மறுநாள் போயிட்டே இருப்போம். ஆனால் தலைவர்கள் இருந்துக்கிட்டே இருப்பான்ற ஒரு எச்சரிக்கை. ஏன்னு சொன்னால், அசால்ட்டாக நீ சொல்கிறல்ல கொம்மனியை கொல்லுவேன்னு, என்னை மாரி ஒரு நாட்டு நான் அதிபர் இருந்தால் நான் சொல்லுவேன், நீ கொம்மனியை கொன்று கொல்லுவேன்னு சொன்னால் நான் போப்பு கொல்லுவேண்டா அப்படின்னு சொல்லுமா இல்லையாங்க?
<laughs> ம். புரியுது. இது ஒரு மூன்றாவது உலக உலகப் போருக்கான ஒரு தொடக்கமா இருக்காதா அந்த வார்த்தை?
ரெண்டு உலக போரை இஸ்லாமிய அரசுகளை அழிக்கிறது தானே இரண்டு உலக போரேன்றது என்னுடைய வாதம்.
<laughs>
இவ்வளோ நேரம் பேசுனது என்ன?
ம்.
ரெண்டு உலக போர் ஆரம்பிக்கப்பட்டதுடைய காரணம் பார்த்தீங்கன்னா வெவ்வேறு காரணங்கள். ஆனால் முடிவு இஸ்லாமிய பேரரசை அழிச்சானுங்க. மூன்றாவது உலக போரில் இந்த சூழ்ச்சி பண்ணி இந்த இஸ்லாமிய பேரரசை அழிச்சாங்கல்ல, அது மூன்றாவது பேரரசு போ போ உலக போரில் வந்து அந்த சூழ்ச்சிகளுக்கு தகுந்த பதில் வாங்கட்டும்.
புரியுது. இன்னைக்கு வந்து ட்ரம்ப் சொல்லியிருக்காரு, இந்த ஈரானுடைய சுப்ரீம் லீடர் ஆயுத் அலியை வந்து சரணடைங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
நான் தான் சொல்கிறேன், ஆணவமான பேசுகிறேன், சரணடைங்க.
ம்.
நாங்கள் இப்போ கொல்ல மாட்டோம் அவரை. எப்படி பேசுகிறோம் பாருங்க.
புரியுதுண்ணே. உலக நாடுகள் முழுக்க வந்து இஸ்லாமியர்களை ஒரு தீவிரவாதிகளா, ஒரு பயங்கரவாதிகளா சித்தரிக்க வேண்டிய அவசியம் என்ன வந்தாங்க?
இப்போ ஜி செவன் மாநாடுன்னு போட்டாங்க தெரியுமா, ஏழு நாடுகள்.
ம். ஆமா.
அந்த ஏழு நாடுகள் என்னென்ன நாடுகள்? எல்லாம் கிறித்துவ நாடுகள்.
ம்.
அவன் இஸ்ரேலுக்கு ஆதரிக்கிறான். இது அயோக்கியத்தனம் இல்லையா?
ம்.
காசாவை வந்து சல்லடை மாரி ஆக்கி அப்பாவி குழந்தைகளை, மருத்துவமனைகளை, லட்சக்கணக்கான மக்களை கொன்று குவிக்கும்போது, சிரியாவில் கொன்று குவிக்கும்போது, ஈராக்கில் கொன்று குவிக்கும்போது துடிக்காத இன்றைக்கி நீங்கள் எல்லாம் சேர்ந்து துடிக்கிறீங்கன்னா நான் சந்தோஷப்படதாங்க செய்வேன் நான்.
ம்.
அதெல்லாம் மக்களாக தெரியல. லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் எல்லாம் செல்வ செழிப்பில் வாழ்ந்தவங்க, நம்மள மாதிரி வாழ்ந்தவங்க இல்லை அவங்கெல்லாம்.
ம்.
அது போன்ற மக்களை வந்து நீங்கள் கொத்து கொத்தாக விதவிதமான ஆயுதங்களை கொண்டு தாக்கி கொன்று குவிச்சு அகதிகளாக்கி வச்சுருக்கீங்களேங்க. சிரியா மக்கள்லாம் வேறு நாட்டுக்கு அகதியாக போகிறான்னு சொல்கிறதெல்லாம் கொஞ்சம் நினச்சி பார்க்க முடியல.
ம்.
அந்த அளவுக்கு செல்வ செழிப்பான நாடு சிரியாவில்.
ம். புரியுதா?
அப்போ இவ்வளோ அட்ராசிட்டிகளை பண்ணது இவனுங்க.
ம்.
இன்றைக்கி ஜி செவன் மாநாட்டில் வந்து தீர்மானமாக இஸ்ரேலுக்கு ஆதரவாக ஈரானுக்கு எச்சரிக்கை. நீ சொல்ல சொல்ல தான் நமக்கு அந்த வெறி வருது, வேறு ஒன்றும் இல்லை.
ம். உலக நாடுகள் முழுக்க இஸ்ரேல் பக்கம் நிக்குது.
ஆமாம்,
என்ன பண்ண போறீங்க?
என்ன பண்ண போகிறீங்கன்னா அந்த ஈரான் தான் பண்ணணும். நானா நான் ஆனால் இந்த மாதிரி இருக்கேன், நான் போடுறது.
<laughs> நடப்பு கால அரசியல் குறித்து விவாதத்துக்கு நன்றி. மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி.